ஆறு மாசமா வலது கையும் வலது காலும் குத்து வலியும் கர விறைப்பும்.
வலது கை வலது கால் ஒரு வருஷம் இயேசுவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன்னை நான் கடிந்து கொள்ளுகிறேன். நான் இப்பொழுது உனக்கு ஆணையிடுகிறேன். இந்த வலது கை வலது கால் இருக்கிற உன் கட்டை நான் அவிழ்க்கிறேன். ஜீசஸ். பாருங்க, வலது கையில் நோய் இருக்காண்டு
இல்லை.
இல்லாட்டி மடிச்ச நோமா நடந்து பாருங்க, இல்லாட்டி காலை மடிச்சு பாருங்க, நோவுதாண்டு.
ஓ. இல்லை.
ஆண்டவராக இயேசுல நம்பிக்கையா இருங்க. விளங்கிட்டா? ஒரு வருஷம் அந்த வலது கை வலது கால் நோ போயிட்டு.